வணக்கம், நான் டாக்டர் பாரத், yoga இயற்கை மருத்துவம் படிச்சிருக்கிறேன். ஃபர்ஸ்ட் yoga ன்னா என்னன்னு சொல்லிடுறேன். Yoga is a mind body breathing coordination. அந்த மூணுமே சேர்ந்து போகிறது தான் yoga அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி what is naturopathy அப்படின்னு கேட்டோம்னா, naturopathy ஒரு நல்ல எக்ஸ்பிளனேஷன் நல்லா புரியுற மாதிரி சொல்லணும்னு நினைக்கிறேன். அதுக்காக ஒரு சின்ன ஒரு குட்டி கதை ஒன்று சொல்லிடுறேன் நான், சரிங்களா? அதாவது ஒரு சின்ன பையன், ஸ்கூல் படிக்கிற பையன், நல்லா விளையாடி முடிச்சுட்டு கிரவுண்டில் போய் உட்காடுறான். மரங்கள்லாம் சுற்றி இருக்கிற இடத்துல நிழலில் உட்காடுறான். உட்காரும் போது tamil சத்தம் கேட்குது. நான் திரும்பி பார்க்குறேன், பார்த்தா பக்கத்தில் ஒரு பனம் பழம் மரத்துல இருந்து விழுந்திருக்கு. அவன் ஒரு பனை மரத்துக்கு கீழே தான் உட்காந்துருக்கான். அப்போ அவங்க சத்தம் கேட்டு திரும்பி பார்க்குறோம், பார்த்தா பனம் க பழம் கீழே விழுந்திருக்கு. அதுக்கு பார்க்குறான், பக்கத்துல சின்ன சின்ன பனம் கன்றுகள், இதுக்கு முன்னாடி அதே மாதிரி விழுந்து விளைந்த பனம் கன்றுகள் இருக்கு. அப்போதான் அவனோட கவனம் அதை பக்கம் திரும்புது. பார்த்தா சின்ன சின்ன வெவ்வேறு வேற வேற செடிகள்லாம் சின்ன சின்னதாக முளைச்சிருக்கு. இதெல்லாம் எப்படி இங்க முளைச்சது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பார்க்கறான். அவனுக்கு ஆச்சரியமா இருக்கு. அப்படியே வீட்டுக்கு போறான். வீட்டுக்கு போனோடனே அங்க அவங்க அண்ணன் நல்லா உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சுட்டு ரிலாக்ஸ் பண்றதே உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அங்க அவரு நல்லா முளைக்கட்டிய தானியங்கள்லாம் சாப்பிட்டு உட்காந்துருக்காரு. அப்போ போய் அண்ணன்கிட்ட போய் சொல்றான், ஆனா நான் இது மாதிரி நான் கிரவுண்ட்ல உட்காந்துட்டு இருக்கும், மேல இருந்து ஒரு பனம்பழம் வந்தது, அப்புறம் நான் ஜஸ்ட்ல மிஸ் ஆயிடுச்சு, மேல வேலை பக்கத்துல வந்து நல்ல வேலை, ஆனா அங்க சின்ன சின்ன மன பனங்கன்றுகள்லாம் முளைச்சிருந்தது, அதெல்லாம் எப்படி வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டான். அதுக்கு அவங்க அண்ணன் ஒன்றும் பேசாம, நீ கவலைப்படாத இந்த சொல்லிட்டு கையில கொஞ்சம் சிறுதானிய தானியங்கள்லாம் இருக்குல்ல, பச்சை பயிறு, கொண்டக்கடலை, அதெல்லாம் முளைக்கட்டிட்டு சாப்பிட்றதை வச்சிருந்தது. அதுல ஒரு கொஞ்சம் எடுத்து அவன் கையில கொடுத்து, இது நீ கொண்டு போய் மண்ணில் நட்டுப்பாரு, ஒரு நாலு நாள் கழிச்சுப்பாரு, தண்ணி விட்டுக்கிட்டே வர நாலு நாள் கழிச்சுப்பாருன்னு சொல்றாரு. அவன் அந்த ப கொண்டு போய் அந்த சின்ன பையன் அதை கொண்டு போய் மண்ணில் விதைச்சிட்டு மேலே தண்ணி விட்டு மண்ணு கொஞ்சம் தூவிட்டு தண்ணி விட்டுக்கிட்டே பார்த்துக்கிட்டு வரான். பார்த்தா ஒரு நாலு நாள்ல பார்த்தா எல்லாம் சின்ன சின்ன செடிகளை முளைச்சிருக்கு. அவனுக்கு ஆச்சரியமா, அவனே வளர வச்ச செடி ஆச்சரியமா இருக்கு அதை பார்த்துட்டு. அது மாதிரி வெளியில நட்ட சின்ன சின்ன விதைகளை பார்த்தா முளைச்சு வந்துட்டு இருக்கு. சரி, வீட்டுக்குள்ள வச்சு வளர்க்கறதுக்கு ஆசைப்பட்டு அதை கொண்டு வந்து வீட்டுக்குள்ள வைக்கிறான். அவனோட அறையில வைக்கிறான். அறை இருளா இருந்ததுனால பக்கத்துல இருந்த ஜன்னல் வெளிச்சத்தை நோக்கி அந்த செடி கொடி அப்படியே வளர வளர்ந்து வளர்றதை கவனிக்கிறான். அப்போ அவனுக்கு அவங்க கிளாஸ்ல அவன் கிளாஸ் மிஸ் சொன்னது ஞாபகம் வருது, போட்டோசிந்தசிஸ்க்காக செடி இந்த மாதிரி வெளிச்சத்தை நோக்கி வளருதுன்றது. அதுக்கப்புறம் மறுநாள் ஸ்கூலுக்கு போறான் அந்த பையன். ஸ்கூலுக்கு போகும் பார்த்தா சாலையை விரிவுபடுத்துறாங்கன்னு சொல்லிட்டு வேலை நடக்குது. அந்த வேலை நடக்கும் பார்த்தா பெரிய பெரிய நிழல் தரும் மரங்கள் எல்லாம் வெட்டப்பட்டிருக்கு. அதை பார்த்து ரொம்ப கஷ்டப்படா, நிழல் இத்தனை நாளா ஜாலியாக நம்ம நிழல்ல போயிட்டு இருந்தோமே, அந்த மாதிரிலாம் வெட்டப்பட்டிருக்கு சொல்லிட்டு அதை பா பார்த்துட்டு அவங்க அப்பா ஒன்று சொல்றான், அப்பா மரத்தெல்லாம் வெட்டிட்டு இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அது அவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. உடனே அவங்க அப்பா அவனை கவலைப்படாதடா, ஒரு மரம் வெட்டினாங்கன்னா அந்த மாதிரி ஒரு அஞ்சாறு மரம் திருப்பி வச்ச கன்றுகள் நடுவாங்க, அதனால வா உன் ஸ்கூல்ல நீ மரம் வெட்டின பார்த்தோன்னா அந்த இடத்துல நம்ம அஞ்சாறு கன்றுகள் நட்டுடலாம் சொல்லிட்டு ஒரு நர்சரி கூட்டின்னு போய் ஒரு அஞ்சாறு சின்ன சின்ன மரக்கன்றுகளை வாங்கிட்டு வந்து அவன் கையாலே கொடுத்து நட வைக்கிறாரு.
நட வச்சுட்டு அப்ப அந்த வெட்டப்பட்ட மரங்களை பாக்குறான் அவன். வெட்டப்பட்ட மரங்கள் மண்ணுல இருந்து வந்து வெட்டப்பட்ட மரங்கள் திருப்பி அந்த சின்ன சின்ன கிளைகளை சின்ன சின்ன இலைகள் துளுத்து இருக்கிறத பாக்குறான். வெட்டி கீழே போடப்பட்ட மரங்கள் கூட சின்ன சின்ன துளுத்து இருக்கிறத பாக்குறான். இதுவும் அவனுக்கு ஆச்சரியமா இருந்தது, என்னடா வெட்டி கீழே போட்ட மரம் அப்படி சின்ன சின்ன துளுத்து இருக்கேன்னு சொல்லிட்டு பாக்குறான். இதோட இந்த கதையை முடிச்சுக்கலாம். இதுல சின்ன சின்ன விஷயங்கள் என்னென்ன நடந்திருக்குன்னு நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னா, மரம் பழம் பனை மரத்துல இருந்து விழுந்த பழம் பழுத்த பழம் தானா அந்த மரத்தை விட்டு விலகி வந்தது. அந்த கீழே விழுந்த பனம்பழம் நேச்சுரலாவே திருப்பி முளைச்சி வரக்கூடியது. அதுக்கப்புறம் சிறு தானியங்கள் மண்ணில் போட்டப்ப புதைச்சு மேல தண்ணி விட்டப்ப அது திருப்பி முளைச்சு வந்தது. இருள் அறையில இருந்தக்கூடிய செடி வெளிச்சத்தை நோக்கி வளர்றது. வெட்டப்பட்ட கன்றுகள் திருப்பி துளுக்கிறது. இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா வைட்டல் ஃபோர்ஸ், ஜீவகாந்த ஆற்றல், லைஃப் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. naturopathy யில நாம ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது இந்த ஜீவகாந்த ஆற்றல் நம்ம எல்லார் உடல்லையும் இருக்கக்கூடியது, எல்லாருக்குமே இருக்கக்கூடியது. இந்த ஜீவகாந்த ஆற்றலையோ இந்த வைட்டல் ஃபோர்ஸை டிஸ்டர்ப் பண்ணாம, தடைகள் ஏற்படுத்தாம, அப்ரிஷியேட் பண்ற மாதிரி இந்த ஜீவகாந்த ஆற்றல் முழுமையாக செயல்படுற அளவுக்கு வசதி செஞ்சு கொடுக்கறது மட்டும்தான் naturopathy. ஸோ ஒரு naturopathy டாக்டரோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வைட்டல் ஃபோர்ஸை நல்லா பாடியில வந்து இம்ப்ரூவ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணாலே போதும். naturopathy ஒரு பிரின்சிபலே இன்னொன்று இருக்கு, பாடி ஹீல்ஸ் it self அப்படின்னு சொல்லுவாங்க. உடல் வந்து தன்னைத்தானே குணமாக்கி கொள்ளும். அப்போ அந்த வேலையை யார் செய்யறதுன்னு கேட்டீங்கன்னா உள்ள இருக்கக்கூடிய வைட்டல் ஃபோர்ஸ் தான் செய்யுது. ஸோ அந்த வைட்டல் ஃபோர்ஸோட வேலை இதுதான் போது அதற்கு ஏற்ப அந்த வைட்டல் ஃபோர்ஸ் செயல்படாம தடுக்கிறதுக்கு இருக்கக்கூடிய தடைகளை மட்டும் விலக்கி கொடுக்கறது வேலையை செஞ்சுட்டாங்கன்னா naturopathy டாக்டர், அப்போ அந்த உடல் தானாவே நோயை குணப்படுத்துது. எந்த நோயா இருந்தாலும் சரி தானாவே குணப்படுத்திக்குது. இதை எப்பவுமே நேச்சர் வந்து இதை இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, naturopathy is a system of man building in harmony with the constructive principle in nature அப்படின்னா, அதாவது மனித குலத்துல வளர்க்கறது, ஆரோக்கியத்தை வளர்க்கறதுக்கு இயற்கையில இருக்கக்கூடிய கன்ஸ்ட்ரக்டிவ் பிரின்சிபலோட இணைஞ்சு செயல்படும் போது உங்களுக்கு இந்த வைட்டல் ஃபோர்ஸ் நல்லா டெவலப் பண்றது, அதுக்கேற்ற மாதிரி சிகிச்சைகள்லாம் கொடுக்கும்போது ஆரோக்கியம் தானாக கிடைக்குது. சரிங்களா? எது எப்படிப்பட்ட நோயாக இருந்தால் குணமடையுது. இதுல எதை மாதிரி நோயெல்லாம் குணப்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, நோய்க்கு பேர் வைக்கிறதை விட உடலின் செயல்பாடுகள் தடைப்படுதுன்றது தான் மெயினாக கவனிக்கணும். நீங்கள் வைட்டல் ஃபோர்ஸை கிளியர் பண்ணி கொடுத்து பாருங்க, அது அதனோட வேலையை உடல் தன்னோட வேலையை செய்ய ஆரம்பிச்சிடும். எப்படி வெட்டப்பட்ட மரம் தானாவே வளருதோ, புதைக்கப்பட்ட விதை தானாவே முளைச்சு வருதோ, அது மாதிரி உடல் வாய்ப்பு கிடைக்கும் போது ஆரோக்கியத்தின் பக்கமே எப்பொழுதும் சென்று கொண்டிருக்கும். அதனால எந்த நோயாக இருந்தாலும் அது ஃபுல்லாக ரெக்கவர் பண்ணி வெளியே வரும். ரெஜுவினேஷன் அப்படின்ற ஒரு வேர்ட் நம்ம யூஸ் பண்றோம்னா naturopathy க்கு மிகவும் அழகாக பொருந்தக்கூடியது ரெஜுவினேஷன் அப்படின்ற ஒரு வேர்ட். இது பார்த்தீங்கன்னா naturopathy யில நிறைய கன்ஃபியூஷன், naturopathy யை பற்றி இருக்கக்கூடிய கன்ஃபியூஷன்ஸ்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, naturopathy னா சித்த மருத்துவமா, naturopathy னா ஆயுர்வேத மருத்துவமா அப்படின்னு சொல்லிடலாம். ஆரோக்கியத்துக்காக செயல்படுத்தக்கூடியவை இந்த இயற் கன்ஸ்ட்ரக்டிவ் பிரின்சிபலோட சேர்ந்து செயல்படக்கூடிய எல்லாத்தையும் naturopathy ஒத்துக்கிறோம். அதனால தான் yoga ஒத்துக்கிறோம், எக்ஸசைஸ் தெரப்பி ஒத்துக்கிறோம், ஹைட்ரோதெரப்பி ஒத்துக்கிறோம், நீர் சிகிச்சைகள் இருக்கிறோம். ஏன்னா நீர் சிகிச்சைகள் கொடுக்கும்போதோ காந்த சிகிச்சைகள் கொடுக்கும்போதோ நம்முடைய வைட்டல் ஃபோர்ஸ் வந்து டிஸ்டர்ப் ஆகிறது கிடையாது. அதுக்கு பதிலாக உடல்ல இருக்கக்கூடிய வைட்டல் ஃபோர்ஸை அப்ரிஷியேட் பண்ணி வேலை நடக்குது. அக்குபஞ்சரை ஒத்துக்கிறோம். ஈவன் வெஸ்டர்ன் naturopathy லாம் பார்த்தீங்கன்னா ஹோமியோபதி யூஸ் பண்ணிக்கிறாங்க, பயோகெமிஸ்ட்ரி பயோகெமிஸ்ட்ரி இருக்கக்கூடிய ஒரு மருத்துவ முறையை யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா அதுல வைட்டல் ஃபோர்ஸோட சேர்ந்து செயல்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஈவன் ஒரு மருந்து உடம்புல வேலை செய்யணும்னு சொன்னாலே இந்த வைட்டல் ஃபோர்ஸ் ஓரளவுக்கு இருந்தால் தான் வேலை செய்யும். வைட்டல் ஃபோர்ஸ் ரொம்ப டவுன் ஆயிட்டு இருக்கு, ட்ரெயின் ஆயிட்டு இருக்குன்னா அந்த உடல்ல மருந்து கூட வேலை செய்யாது. ஸோ நேச்சர் ஃபர்ஸ்ட் எங்க உங்களுக்கு இயற்கை மருத்துவம் நிற்குதுன்னா இந்த வைட்டல் ஃபோர்ஸை உற்பத்தி அப்ரிஷியேட் பண்ணி கொடுக்கறதுல தான் உங்களுக்கு naturopathy ஸ்டாண்ட் பண்ணுது. ஏன் மற்ற மருத்துவ முறைகள்லாம் உடல்ல வைட்டல் ஃபோர்ஸ் கொஞ்சமாச்சும் இருக்கும்போது தான் வேலை செய்யும். உதாரணத்துக்கு பார்த்தோம்னா ஒரு பெஸ்ட் சர்ஜன், எங்க அப்பா சொல்லுவாங்க, ஒரு உதாரணம் சொல்லுவாங்க, ஒரு பெஸ்ட் வேர்ல்டுலேயே ஒரு பெஸ்ட் சர்ஜன் ஒருத்தர் இருக்காரு. அவர் எப்படிப்பட்ட சூச்சர் போடுவார்னா வெளி தெரியாத அளவு உடனே ஹீல் ஆகிற அளவுக்கு அந்த அளவுக்கு சூச்சர் சூப்பரா போடுவார். அப்படி ஒரு சர்ஜன் இருக்காருன்னு வச்சு உதாரணத்துக்கு. அதே போல ஒரு பெஸ்ட் நேனோ டெக்னாலஜி யூஸ் பண்ணி கொண்டு கண்டுபிடிச்ச ஒரு க்ரீம் ஆயின்மெண்ட் எப்படிப்பட்ட இதையும் உடனே சூச்சரி உடனே ஆத்தி கொடுத்துரும் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு ஆயின்மெண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த டாக்டர் சர்ஜரி பண்ணிட்டு முடிச்சுட்டு மேல இந்த ஆயின்மெண்ட் போட்டோம்னா இப்போ இருபது நாள்ல ஆறக்கூடிய காயங்கள் அஞ்சு நாள்ல ஆறிடும். அவ்வளவு சூப்பரா பண்ணக்கூடியவர். அப்படிப்பட்ட மருந்து இது எல்லாமே இருக்கட்டும் உதாரணத்துக்கு சொல்றேன். ஆனா இதெல்லாமே ஒரு டெட் பாடியில வேலை செய்யுமான்னு கேட்டோம்னா இறந்த உடல்ல கட் பண்ணிட்டு சூச்சரை போட்டுட்டு மேல மருந்து போட்டா அந்த கட் பண்ண இடம் சேருமான்னு கேட்டோம்னா நமக்கே தெரியும். ஸோ இங்க மெயினா செயல்படக்கூடியது எப்படிப்பட்ட சர்ஜனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய சர்ஜனாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய மருந்தாக இருந்தாலும், அற்புதமான மருந்தாக இருந்தாலும் அங்கே வேலை செய்ய வைக்கக்கூடியது உள்ள இருக்கக்கூடிய வைட்டல் ஃபோர்ஸ். naturopathy யில் அந்த வைட்டல் ஃபோர்ஸை தான் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணுறதுக்கும் வைட்டல் ஃபோர்ஸோட தடைகள் நம்ம கிளியர் பண்ணி கொடுத்தோம்னாலே நீர்வீழ்ச்சி எப்படி த அணைக்கட்டுலேருந்து உடச்சிக்கிட்டு வெளியே வருதோ ஒரு தண்ணீர் பலத்தோட, அது மாதிரி வைட்டல் ஃபோர்ஸ் உள்ளேருந்து உங்களுக்கு கிளம்பி வரும்போது நோய்கள் எல்லாமே கிளியர் ஆகிடும். இந்த வைட்டல் ஃபோர்ஸ் ஏன் தடைப்படுது, என்னென்ன விஷயங்கள்லாம் அது தடைப்படுத்துது, வைட்டல் ஃபோர்ஸ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம மேற்கொண்டு வீடியோக்களில் பார்க்கலாம். அதே போல் what is naturopathy ன்றது பேசிக்கலி சிம்பிளாக இதுதான் naturopathy. வைட்டல் ஃபோர்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு கொடுக்கக்கூடிய எல்லா சிகிச்சை முறைகளும் naturopathy யில் ஒத்துக்கிறோம் நாங்கள். naturopathy யோட என்னென்ன ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணணும் பார்த்தீங்கன்னா hydrotherapy, magnetotherapy, electrotherapy, exercise therapy, yoga therapy, diet therapy, fasting therapy, இன்னும் ஏகப்பட்ட தெரப்பிஸை நேச்சுரல் நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அக்குபஞ்சர், ஏன்னா இது எல்லாம் வைட்டல் ஃபோர்ஸோட வைட்டல் ஃபோர்ஸை இணைந்து வைட்டல் ஃபோர்ஸோட இணைந்து வைட்டல் ஃபோர்ஸை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டு ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுக்குறது.
So this is what naturopathy we call it as. Okay, இதுதான் naturopathy சொல்கிறோம். இந்த ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் ட்ராகாக இருக்கலாம் இந்த வீடியோ. இது போன்ற எண்ணற்ற எண்ணங்கள் என்னுள் எழுந்த வண்ணம் உள்ளன. அதை அத்தனையும் உங்களுடன் பகிர்ந்து கொண்டு தொடர்ந்து வீடியோவில் இணைந்திருங்கள். மேற்கொண்டு பார்க்கலாம். naturopathy மட்டும் இல்லை, டிசீஸ் கண்டிஷன்ஸ் பார்க்கலாம், naturopathy பற்றி பார்க்கலாம், yoga பற்றி பார்க்கலாம், எல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.